Hello guys, welcome to Max Tamil Reaction. So இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க முடியும்னா, கோ ஸ்டுடியோஸ் வந்து நான் ரியாக்ட் பண்ணி போடணும் நம்ம சேனலில். ஆனால் ரொம்ப நாளாக போடலை. அதுக்கு தான் பிசிஆர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், பட் பண்ணலை. ஸோ இந்த ட்ரெய்லர் நிறைய ட்ரெய்லர் வந்து ரியாக்ட் பண்ணணும்னு தோணுச்சு. ஆனால் நான் டிலே, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ட்ரெய்லரை பார்த்து ரியாக்ட் பண்ணி போடுறதுன்றது வேஸ்ட்டு. நான் அதை பார்த்துட்டேன், அதுக்கு முன்னாடி ட்ரெய்லரை பார்த்துட்டு அதனால் ரியாக்ட் பண்ண விட்டு. ஆனால் இன்னும் good bad ugly ட்ரெய்லரை வந்து நான் இன்னும் பார்க்கலை. ஓகே, பார்க்கல. அதனால் இப்போ நம்ம பார்க்க போகிறோம், ரியாக்ட் பண்ண போகிறோம், எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். So let's start.
இருக்குன்னு ம்
Screen record on பண்ணுறா? ஆ ஓகே. ஸோ ட்ரெய்லர் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். இது my brother. வாங்க வீடியோக்குள்ள புகழ்ச்சி வீடியோ பார்த்துடலாம்.
ஆறாண்டினோ
இது பஃபர் ஆகுது கொஞ்சம். லோ குவாலிட்டியில் ஏன்டா ப்ளே பண்ணுற? தலை ட்ரெய்லர்லாம் நம்ம லெவலுக்கு அட்லீஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி சரி பார்க்கணும்.
கலர கலராக இருக்கு.
ஏகே பேரே ஏகேவா?
ம் பிஜிஎம் தலை என் தலைவன் இறங்கிட்டா களத்துல.
யார் பிஜிஎம் இது?
நம்ம ஜிவி பிரகாஷ் குமார் அண்ணா. ஆ அவரு
ஆ மூணு லுக்கு
அதான் இருக்காங்க.
நல்லா இருக்கும். ஏ இது அப்படியே பில்லா லுக் மாதிரி இருக்கு அது.
பில்லாவோட தரமா இருக்கு.
ஆ
ஆட்டதானே.
வாழ்க்கையில என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ சில சமயங்கள் அதெல்லாம் பண்ணணும் பேபி.
டாக்.
ஓகே,
இந்த ஃபுல் சம்பவம் போல தான் தலர் சம்பவம் தான்.
மங்காத்தாவை தூக்குறதுக்கு ஒரு படம் வந்துருச்சுல.
ஆதித்ய ரவிச்சந்திரன்.
ஆ
ஆ
புல்லட் வச்சுக்கிட்டே இருக்கு.
Good bad ugly bad ugly.
My darlings, missed you all.
April பத்து தலை சம்பவம் தான். ட்ரெய்லர் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா உண்மையாலுமே ஏதோ ஓகே. ட்ரெய்லர் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா உண்மையாலுமே என்னோட ஒப்பீனியன் சொல்லி அதுக்கப்புறம் நீங்கள் தம்பிட்டு கேட்டுங்க. ட்ரெய்லர் வந்து உண்மையாலுமே பங்கமாக இருக்குது. ஆனால் எப்படி சொல்கிறது, அவரோட கலர் ப அந்த அவரோட படத்தோட பேட்டர்ன் கலர் ஸ்டைல் இருக்குல்ல, ஸோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது. கிட்ட இப்போ ரீசெண்டாக வந்த மார்க் ஆண்டனி மார்க் ஆண்டனியோட கலர் டோனே தான் இதுவும் அப்படியே தான் இருக்குது. பட் கதை கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்குது, ஜெயிலில் இருக்க மாதிரி இருக்குது. அப்புறம் பில்லா லுக் வந்து அப்படியே அச்சஸில் பில்லா லுக் ஒன்று காட்டியிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த ரொம்ப யங்கான தலை இருக்கார்ல, இது வரைக்கும் நம்ம வந்து எல்லாத்துலேயுமே தலையை வந்து இந்த நரைச்ச முடி காமிச்சு வெள்ள முடியும் அப்படியே தான் காமிச்சிட்டு வந்திருக்காங்க. இதில் கொஞ்சம் அப்படி இல்லாமல் ஒரு லுக் ஒன்று இருக்குது. எந்த மாதிரினா பில்லாவில் அந்த சாமி பாட்டு இருக்குல்ல, முருகன் பாட்டு, ஸோ அந்த டைமில் இருக்க மாதிரி ஒரு அஜித்தோட லுக் ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து இந்த தாடி வச்சுட்டு இருக்கிறதுலாம் நல்லா இருக்குது. ஆனால் ஃபுல் ஆக்ஷன் பிளாக்காக இருக்குது. மங்காத்தா மாதிரி இருக்கும், மங்காத்தா மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி தான் படம். ஏன்னா இப்போ விடாமுயற்சி கூட வந்து கொஞ்சம் ஸ்லோ டோனான ஒரு கதை, பட் அப்படி தான் கதை அப்படி தான் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி கதை நிறைய பேர் சொன்னாங்க, இல்லை மாசாக க கத்துற மாதிரி தலை படம்னா அப்படி தான் எதிர்பார்க்குறது. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் இது அப்படி இருக்காது, இது ஃபுல்லாக பயங்கர மாசாக இருக்கும்னு சொல்லி என்னோடய ஃபீலில் தான். கலர்லேருந்து எல்லாமே அதே மாதிரி அந்த டேரக்டரோட கலர் டோனே தான் இருக்குது இந்த ப ட்ரெய்லர்லேயும். கதை மட்டும் கொஞ்சம் பக்காவாக போயிடுச்சின்னு சொன்னால் படம் உண்மையாலுமே பிளாக் பஸ்டர் தான். உன்னோட நீ என்ன நினைக்கிற?
நான் சூர்யா ஃபேனு, பட் இருந்தாலும் தலை தரமான சம்பவம் இருக்குது.
நான் எனக்கும் சூர்யா தான் பிடிக்கும். ஆனால் ரெண்டு பேர்த்துட்டு படமும் பார்ப்போம்.
ஆனால் பார்ப்போம்.
விஜயன் அஜித்னார் படம் பெஸ்ட் ஷோ பார்த்து பார்ப்போம்.
ஆனால் இது எப்படியும் ஒரு ரெண்டாயிரம் கோடியாச்சும் அடிக்கும்னு நினைக்கிறேன்.
இப்படி தாண்டா ஒவ்வொரு படத்தையும் சொல்றீங்க.
இல்லை இல்லை இல்லை, நான் அதுக்கு இல்லை, உண்மைக்குமே இந்த படம் வேற மாதிரிக்கே இருக்குது.
ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரம்
கலர்லாம் பார்த்தா சும்மா அப்படியே புல்லட்டாக பறக்குது. தியேட்டரில் விசில் சத்தம் கிழிக்குது. தலை ஏப்ரல் வந்து பொழக்குது.
தலை சித்திரைக்கு தான் வருமா?
அப்படிதான் நினைக்கிறேன்.
புது வருஷமா சித்திரைக்கு தான் வருமா இருக்கும். ஆனால் தலை ஏப்ரல் பொழக்குது. ஆ தலை நல்ல படம் ஒன்று வருது, பயங்கரமாக மாஸ் பண்ணுற தியேட்டரில் செலிப்ரேஷன் பண்ணுற மாதிரி படம் ஒன்று இருக்கும். இந்த ரெண்டாயிரம் கோடி கதையை கொஞ்சம் விட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒவ்வொரு படத்தையும் அப்படி சொல்லி சொல்லி தான் தோக்கடிக்கிறீங்க.
ரெண்டாயிரம் கோடி இப்போ இல்லை, அது இல்லை, அது வந்து வேற, அது ச- சமூகத்தினால தடுக்கப்பட்டுச்சு.
அது
அஹ் நல்லா இருக்கு படம், வேற லெவலு. டீச்சர் டெய்லரே சும்மா நெருப்பாக பறக்குதுன்னா எப்படி மார்க் அண்ட் மாதிரிக்கே இருக்கும் போல், என்டர்டைமாக இருக்கும் படம்.
என்டர்டைன்மெண்ட்டாக அந்த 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 மார்க் அண்ட் கலர்
அதில் முக்கியமானது ஒன்று, தலை பேட் வைஸ் இருந்துச்சு. யாராச்சும் பார்த்தீங்களா?
நான் அது நோட் பண்ணல. அந்த லட்சணமாக ட்ரெய்லர் பார்த்துருக்கேன்னு சொல்லலாம். ஆனால் உண்மையாலுமே நல்லா இருக்குது ட்ரெய்லர். அடுத்த அப்டேட் வந்து வந்தால் நான் ரியாக்ஷன் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் மெயினாகவே வந்து கோஸ்ட் வீடியோ தான் ரியாக்ட் பண்ணுவோம். அதோட கேட்டு இந்த மாதிரி ட்ரெய்லரும் ரியாக்ட் பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் ஓகே பண்ணீங்கன்னா பண்ணுவேன். தம்பி ரொம்ப வீடியோஸில் இருக்க மாட்டான், இருந்தாலும் நான் அப்படி கூப்பிட்டுட்டு வந்துடுறேன். ஓகே, அவ்வளோதான்.
ஓ ஒன் நிமிட், மறக்காமல் ரெட்ரோ டெய்லுக்கு டெய்லர் டெய்லருக்கு வெயிட் பண்ணுங்க.
நானும் ஒரு ரெண்டு ட்ரெய்லருக்காக தான் வெயிட் பண்ணுறேன். அதையும் நான் பார்த்துட்டேன், ரியாக்ஷன் பண்ணி போடலான்னு நினச்சிட்டு பண்ண பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓகே காய்ஸ், நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் M J Max. Bye. Max Tamil reaction சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க.
ஏன்
வீடியோ பிடிச்சிருந்தா. நான் இன்னொரு தரமான வீடியோஸ் கொஞ்சம் நிறைய கோஸ்ட் வீடியோஸ் வந்திருக்கு, எதுவுமே பார்க்கல. மிட் நைட் மசாலாவாக ரியாக்ட் பண்ணுவோம்.
எப்படி பேர் சொல்லவே இல்லை.
Have a next day.
ஹய மாறான் வினு.
தற்புகழ்ச்சி கூட.